ஏங்க மன வேலை பாருங்க, அம்மா போயிருக்கிறாங்களே.
கடவுள எதுக்கு ஆளுகிட்டு வர
4 லாரி அடிச்சுக்கிறாங்க ஆளுகளை ஏற்றி வரதுக்கு. வந்த உடனே அறுவடை செய்து முடிக்கிறோம். ஒரு முக்கியமான விஷயங்க, வர்ற கூலி ஆளுக்கு அரை வயிற்று கஞ்சி தான் ஊத்தணும்.
என்னடா அப்படியே ஏமா அப்ப முடிச்ச தயாரிச்ச ஏமா போடுறது இது எஜனா எந்த வரவங்களுக்கு அரை வயசு சோறுலாம் போட்டா கட்டுப்படி ஆகாது.
வேற என்ன,
ஒரே ஒரு கொட்டா வச்சு கூழ் கொடு போதும்.
கொட்டாங்குச்சி கூழ் கொடுத்தா ரெண்டே நாள்ல செத்து விடுவான்.
சாவட்டும். யாருக்காக ஏன் யாராம ஏன் நீ இறக்க மாட்ட அவசரப்படுற?
யார் செலவுல எப்படி அடக்க மாட்டேது?
அரண்மனையில என்ன இருக்கு?
காணாங்க கருவாடு.
முட்டி காலில் கட்ட நாய் இஷ்டம் போடா.
அவனு எட்டு அடக்க மாட்டேன், செலவு மிச்சம், அவன் சம்பளம் மிச்சம்.
மிச்சம்.
நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா?
எங்க கிட்னி?
ஏய், கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது.
உங்களுக்கு ஆண்டவன் மாத்தி பச்சுக்கிறான்டா. அதனால தான் நான் இப்படி பேசுறேன்.
ஆமாங்க ஐயா.
டேய், மூளை இங்க இருக்குது, கிட்னி இங்க இருக்குது.
அட எங்க நாய் இந்த மொத்தம் நமக்கு தேவையா? நமக்கு தேவை அறுவடை முடியணும்.
ஆமா.
அம்மா போய்க்கிறாங்க, அவங்க அப்பா எப்படி ஆட்களை இல்லைன்னு சொல்லி இருக்க மாட்டாரு. லாரி வர சவுண்டு கேக்குது.
ஏண்டா? ஆகட்டும்.
என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தா.
ஏமா வர வழியில லாரி டயர் பஞ்சர் ஆயிடுச்சா?
இந்த வீட்டை விட்டு விட்டு பிறகு இல்லத்திற்கு சென்று தந்தையை பார்த்து தந்தை எடுத்து எடுத்து வருகிறாப்பா. எங்களுடைய ஜமீன் விளைச்சேத்திரம் விளைந்திருக்கிறது, அறுவடை செய்ய வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும் என்றா நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்து அதுக்கு அவர் என்ன உரைத்தார் தெரியுமா?
சரி, என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
மகனே மனிதேகி, உன்னுடைய கணவன் யார், எப்படியாப்பட்டவன், இந்த ஜமீனில் இருக்கக்கூடிய அனைவருமே ஆடிமந்திரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படியாப்பட்ட ஆட்களை அனுப்ப முடியாது. அப்படி மீறினால் இன்று முதல் எனக்கு மகளவில்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று எடுத்து உரைத்து விட்டார்.
போச்சு.
பட்டு மரியாதை விட்டு எனக்கென்று சத்தம் பேச தகுமாம்? மரியாதை விட்டு எனக்கென்று சத்தம் பேச தகுமாம்?
அடிக்காத அடிக்காத அடிக்காத
சத்தம் பேச தகுமாம்?
அடிக்காத அடிக்காத அம்மா அடிக்காத. சொன்னா விடுவா பாரு நீ அடி.
ஆ, ஓ, ஆ, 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 வந்ததம்மா
நடிக்கிறா பாரு.
உயிரே.
ஐயா, அம்மா வலிக்காத ஐயா, அம்மா வலிக்காத. ஐயா, துட்டு வாங்குறாங்க, காலு மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
தாம் சித்தம் கிடலிடம் சித்தம் கிடலிடம் திருடிதம் தஜம் ததஜம் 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 ததனந்ததா.
நீ இருக்கும் போதே குத்துறாருங்க, அம்மா அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் எதுனா ஆயிடும் ஐயா. வாங்கம்மா வாங்க.
உயிர்
கால் மேல அடிக்காத ஐயா, கால் மேல அடிக்காத. கால் மேல போடு.
வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் எண்ணுகிறது. ஆராயோ
கொண்டு விட்டேன் ஐயா, கொண்டு விட்டேன்.
கொட்டை
உயிரே.
ஐயா அடிக்காத ஐயா, வேலை சைக்கிள் ஐயா,
இது தர்மமா?
கொட்டா கொட்டா என்ன பிடிக்கிற?
இது நியாயமாடி அம்மா?
புடி புடிக்குதா ஓடி ஓடி வச்சுக்கிட்டு இருப்பியா? ஏன் அடிக்கிற? ஏன் அடிக்கிற? கேட்க காலில் ஊத்தி ஊத்தி அடிப்பியா?
டேய்
பொண்டாட்டி போட்டு அடிக்கிற அந்த பாய்க்கு போய் துட்டு குடிக்கிறியாப்பா? ஏன் அடிக்கிற?
உனக்கு தான் கொடுத்தாலும் அவரு.
டேய் யாரா இவங்க?
எதுக்கு அடிக்கிற? கேட்கறது காலில் ஊத்தி ஊத்தி அடிப்பியா? ஏய்
இப்ப
ஐயோ
இன்னொரு தர அடிச்சு நான் காலங்களை வச்சிருவேன். தாலி கட்ட போனா என்ன ஊத்தி ஊத்தி ஆட்ட மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
அடிக்க மாட்டாடா?
கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைக்காத.
ஏன்
நான் கேட்பேன். வாயா. எங்கதான் விற்குது மானாவே?
என்ன இவளா?
அவங்க பேசுற நான் என்ன பாவத்தை பண்ணேன்?
இன்னொரு தரம் எட்டு வச்சுனா காலை வச்சிருவியா?
ஏய் ஏண்டா இவன் ஒழுங்கா கட்டிதான் வாழ அமைச்சிருப்பான்.
காரணம் இல்லாம ஏன் அடிக்கிற? ஏன் அடிக்கிற? அவங்க அப்பா அவங்க அப்பா ஆட்கள் அனுப்பல பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க?
சரியா கேட்டுக்க மாட்டான். ஏய்
கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நான் கேட்பியா? எனக்கு உரிமை இருக்குது. அந்த அம்மா கல்யாணம்
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி கணக்கு பிள்ளை.
அப்படிலாம் சொல்லாத. நான் இருக்கிறேன்பா, நான் இருக்கிறேன்.
ஆமாடி, அவன் நான் அவர் வச்சுக்கிறியா பாரு.
கேளுங்கம்மா காளியம்மா, சாப்பாடு போட என் தாய தாலி காட்டு தாவரா கணக்கு பிள்ளை நான் வச்சுக்கிறதா எந்த ஊர் உலகத்துக்கு
ஆம்பியா முன்னாடி சண்டை போடுறாங்க. வெட்டி மாறிட்டாங்கன்னு பஞ்சாயத்து பண்ண வந்தா பஞ்சாயத்து பண்ற வயசு வேணா.
உன்னை கூட்டுமா? ஏய் ஆமாமா ஆமா இவா.
ஏய் திட்டு முண்டிக்கு திருத்தி அனுப்பியா உங்க? ஏய்
ஐயா கணக்கு பிள்ளை,
என்ன ஆட்ட பாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன். நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன்.
ஆ அடடே டேய்
மூஞ்சா ஊத்தி அடிச்சுக்கிறேன். காலை வச்சிடு இன்னொருத்தர அடிச்சுனா
எனக்கு யாராங்கிறாங்க? எனக்கு யாருங்கிறாங்க?
எனக்கு மட்டும் ஏன்டா வருது?
எனக்கு யாராங்கிறாங்க?
அவனுடைய எடுக்காடா எல்லாம் அவளுக்காக தான்டா.
இந்த பாவில பாத்துக்கிட்டு
பார்த்தா குடும்பம்டா இது, பாடிஸ் குடும்பம் இருக்கு. என்னப்பா ஆம்பியா பொண்டாட்டி வெட்டி மாறி பஞ்சாயத்து பண்ண வந்தா என்ன போட்டு கும்பிட்டு இருக்கா?
இப்ப சரி
ஐயோ ஐயோ, அம்மா வந்து மடக்கல தாய.
செம்ம என்ன ஓடுமிட அடிச்சுக்கிறேன்.
எல்லாம் இவ்வளவு வருதுடா.
என்ன வேலை வந்து
ஒழுங்கா கேட்டுக்க மாட்டேன்.
மணிபாஸ் பாயா இன்னொருத்தர அடிச்சு பாரு, வாய பல்லுங்கெல்லாம் போட்டுவிடும்.
எத்தனை நாளைக்கு தான்
குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம்.
பொம்பளை தான்
நகா நகா கூட்டம் ராமத்துல ஆட்டுற மாதிரி கத்தி கிடக்குறீங்க.
காமெடி ஆட்டம்.
ராத்துல காம்பட்ல பலாசூர்ல எல்லா ஊர்ல ஆட்டம்.
பலாசூர்ல இந்த மாதிரி தான் போட்டு அடிப்பாங்களா பலாசூர்ல?
எல்லா ஊர்ல ஆட்டம். ஏய் டேய் உங்களை காம்பட்ல
ஏய், பெண்களை போய் அடிக்கூடாதுங்க.
நான் பூமாதேவிக்கு சமமானவடா.
வாயை அட்டக்கிறீங்க, மண்டே ஓச்சு விடுவேன். வாயை அடக்குறீங்கண்ணா
சொல்றேன் அவசரம் அடிக்க மாட்டேங்கிறியா?
ஓட்டுற பாருப்பா. பெண்களை போய் அடிக்கூடாதுங்க.
ஏண்டாப்பா?
நம்மள பெத்தவளும் ஒரு பெண் தான், ஆகாயவாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான்.
ஐயா குளு குளுன்னு இருக்கும்.
பெண்களை போய் அடிக்கலாமா?
ஐயா
பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு தைரியத்துல அடிச்சுக்கிறேன்.
ஆமாடா.
பெண்கள் திருப்பி அடிக்க தேவையில்ல. மகளிர் மடத்துல போய் கேஸ் கொடுத்தாங்க, மவனை தூக்கி மாதிரி சட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க உன்னை. சட்டி உள்ள போடுற நிலைமையே சட்டியோட உட்காந்துருப்பான் டேசல்ல. நீ சட்டி வெளியே போடுற ஆளு, கைட்டா டேசல்ல எப்படி உட்காந்துருப்ப? அதேதான் சும்மா என்ன மானாவரி அடிச்சுக்கிற.
படி.
கணக்கு பிள்ளை எனக்கு தெய்வம். நீ எனக்கு
நீ அழக்கூடாதுமா, என் கண்ணு நீ அழக்கூடாது, என் மனசு தாங்காது.
டேய் டேய் தொட்டு தாலி கட்டி கணவனா குத்துக்கொள்ளாத பக்கத்துல நிக்கிறேன்.
ஒருவேளை சாப்பாடு.
கணக்கு போலதான் அவருக்கு தெரியுமா? தெரியும்.
ஏய், தாலி கட்ட வீட்டுக்காரன் நான் எட்டு எட்டு வச்சுக்கிறேன்.
கணவன்
அதுக்கு தான் அவனை வச்சுக்கிறேன் நானு.
வா, வச்சுக்கிறேன் சொல்லுமா, வச்சுக்கிறேன் சொல்லுமா.
நீ வேற என் பாய் மனுஷா.
தாலி கட்டவன் ரெண்டு தரம் யாருன்னா வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன், மூணாவது தரம் வச்சுக்கிறேன் சொல்லு.
ஐயோ
அவனை டாப் கைட்டு விடும். சும்மா ஆம்பளை 1000 ரூபாய் சம்பாதிச்சா போதும், 500 ரூபாய் குடிச்சிட்டு 500 ரூபாய் தந்து பொண்டாட்டி கொடுத்துட்டு தெருவில் இஷ்டு போட்டு அடிக்கதான் முடியும். பெண்கள் திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏண்டாப்பா
சாம்பார் வைக்கிறாங்களே, அந்த சாம்பார்ல ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும், அவனை சாப்பிட்டு பெட்டு மேல படுத்த காலையில
மொல்ல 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 மொல்ல
அவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க, நாங்க எங்க தான் உள்ள வந்து எங்கிட்டே சொம்பில் தண்ணி வாங்கி போய் சாப்பிட்டு வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப ஆரம்பியா?
ஏய், கிட்ட நிக்காத, நான் உன்னை கொம்பு சோய் சோய்ச்சி அடி பண்ணிட்டு போனேன். எனக்கு ஓவர் ஆச்சுன்னா நான் மிருகம்.
பாட்டில் பாக்கெட்ல வச்சதுக்கே கொம்பு சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பேன். அதை குடிச்சனா என்ன ஆகுது?
ஆப்பு புல்லு சாப்பிடலாம், கம்முன்னு வீட்டு போய் படுப்பான்.
படுப்பா.
காருக்கு மோந்து பாக்குறோம்னா கலாட்டம் பண்ணுவான். அந்த லிஸ்ட் நான்.
அதாவது வேன்ல நேரம் ஏற மாட்டேன், தலைக்கு தான் ஏறுவேன்.
ஆமா அப்படின்னா
சாப்பிடுறது எப்படியே
ஸ்பூன்ல சாப்பிடுவேன்.
போன்ல
என்ன அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஒண்ணா
பெண்களை போய் சும்மா அடிக்கூடாது ஐயா.
ஏண்டா
இப்ப நான் கொடுத்தாங்க, நான் யாரு?
நீ யாரு? கணக்கு போலடா, வேலைக்கார.
கணக்குல வேலைக்காரன்.
இந்த கிராமத்துல அதிகமா படிச்சென்ற ஒரே கருத்துக்காக. அண்ணா இந்த கிராமத்துல அதிகமா படிச்ச ஒரே காரணத்துக்காக என்னப்பா 10வது பாஸ் பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காக கணக்கு வேலை பாடு கொடுத்து வர்றவங்க இடமலைக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
அதுவும் 10வது பாஸ். 10வது பாஸ் பண்ணிக்கிறேன். கணக்குல வேலை பாடு கொடுத்தேன். கல்யாணமும் பண்ணி வச்சுக்க. ஏதோ உன் புண்ணியத்துல ரெண்டு பசங்க ஐயா, ரெண்டு பொம்பளை பசங்களா.
ரெண்டு பசங்க,
குழந்தை மலை மலை வந்து போச்சு. பிறந்து முடி எடுக்கணுமே, காது குத்தணுமே அப்படி நேரா போய் பத்திரிக்கை வச்சு ஐயா.
சரி, நானா கேள்வி, குடும்பத்துல யார் பெரியவங்களோ அவங்க தான் வைப்பாங்க.
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்? எங்க மாமனார் மாமியாருக்கு எட்டுமே வச்ச ஐயா.
நல்ல பையன். ம்
ஆனா காது குத்து வந்தாங்க என் மாமனார் மாமியார். தட்டு வச்சாங்க பாரு, எங்க ஊரே மேட்டு போச்சு.
அந்த அளவுக்கா?
தாலி கட்டின பொண்டாட்டி அப்பப்பா ஆத்தா வீட்டுக்கு அமிச்சுனா மாமியார் வீட்டு இதெல்லாம் செய்வாங்களா?
அடடே, அவ்வளவு தட்டா வச்சிட்டாங்க.
நம்ம நடந்துக்கிற முறையில் தாக்குதுங்க. ஆமா, அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
நான் ஒரு 56 தட்டு, 101, 501, அதுக்கு மேல வைக்க வீட்டுல இடம் கிடையாது.
ஆனா தெருவில் வச்சாங்க உனக்காயா 5 5 தட்டு வச்சாங்க.
எச்சின் தான் வச்சாங்க. ஜென்மத்தை செருப்பால் அடிக்கும். நீ சாட்சியா பேருமே நல்ல வார்த்தையா?
தட்டு வச்சுக்க காரி மயிரிய ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த குழந்தைக்கு ஒரு 1.5 சவர, அந்த குழந்தைக்கு ஒரு 1.5 சவர, ரெண்டு சேர்த்து 3 சவர வச்சிருப்பாங்க.
ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து கால் சவர வச்சாங்க ஐயா.
சொல்ற வைக்கமா இல்ல?
கால் சவர நகை வச்சாங்கன்னு என் மொண்டாட்டி ஆச்சு ஆத்தா விட்டு காமிச்சனா அதான் ஆம்பளைங்க.
இல்ல. என்னடா ஏன்
பொண்டாட்டி அடிக்கூடாதுங்க. பொம்பளைங்க அடிச்சுக்கிட்டே இருந்தா சட்டை கட்டுப்படும், முருங்கமத்தை வச்சுக்கிட்டே இருந்தா கட்டை வாங்கி விடும்.
கட்டை பாஞ்சு போடும்.
ஆமா, 5 தட்டு வச்சாங்க, கால் சவர நகை வச்சாங்க.
வச்சாங்க.
காது குத்து சிறப்பா முடிஞ்சது ஐயா.
முடிஞ்சுது.
அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா? நேரா வீட்டுக்குள்ள போய் கட்டமுடி பேக் எடுத்து அந்த 5 தட்டு வச்சு அந்த பையிலே போட்டு கால் சவர நகையை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடன் வாங்கி எடுத்தா செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு நேத்துக்கு இது எடுத்து போய் அவங்க கிட்டே கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு பஸ் பேருக்கு 100 ரூபாய் கொடுத்தா ஐயா.
கொடுத்தேன்.
உடனே என் பொண்டாட்டி என்னை பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சா.
நான் தான் ஓட உன்னை பார்த்து இவங்க அவங்க போட்டு காத்துறாங்க, இவங்க போடதே கத்திக்கிறாங்க.
அண்ணா
சும்மா இல்ல, இப்போ குத்து ரமேஷ் வந்து குத்தாருல, அது கொஞ்சம் உனக்கு ஏறி போச்சு.
கொஞ்ச நேரம் அமைதியா கால் தொடர்ந்து நேரம் அண்ணா.
வாயை மூட்டு கொண்டு
அமைதியா.
ரபா நோ கம்பெனி என்ன இப்போ அடிக்க வச்சுக்கிறேன்னா அப்புறம் பேசிக்கலாம். இருந்தா இருந்தா இருந்தா
பஸ் பேருக்கு 100 ரூபாய் கொடுத்தா ஐயா.
சரி,
உடனே என் பொண்டாட்டி என்னை பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சிட்டா.
ஆனா
மாமா மாமா, நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணனோ எனக்கு தெய்வமாட்ட கணவனா வந்து அமைஞ்சிருக்கிறியே.
வாங்கிக்கோ.
இந்த காலத்திலே மாமனார் மாமியார் சொத்துக்கு ஆசைப்படாது எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துட்டு சொல்றியே மாமா, நீ தெய்வம் மாமா தெய்வம் அப்படின்னு என் காலில் வீந்து கும்பிடுறாங்க.
கணக்குமில்ல கணக்குமில்ல
என்னம்மா என்னம்மா
கட்டின உடனே மாதிரி ஆம்பளை கட்டி விடுமா
மிஸ் பண்ணிட்டியம்மா, மிஸ் பண்ணிட்டியே, வாய்ப்பு இல்லை இப்போ.
இடிச்சு போடுவான் அப்படியே.
இப்பதான் மாத்திக்கலாமாப்பா?
இல்லைங்க தெய்வம் மாட்டே இருக்கிறியே, உன்ன மாதிரி கணவன் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஆதங்கத்துல பேசுறாங்க அம்மா.
பேச மாட்டாளா பின்ன?
என் பொண்டாட்டின
போட்டுக்கிற பட்டு மட்டும் யாருக்கு? நான் வாங்கி போட்டது.
என் பொண்டாட்டி என்ன சொன்ன தெரியுமா? மாமா மாமா இது எடுத்து போய் கொடுத்துட்டு நான் அடுத்த பஸ்ஸுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா, நான் ஒன்னும் பிரிஞ்சு இருக்க மாட்டேன் மாமா அப்படின்னு என் மேல இருக்கிற பாசத்துல என் பொண்டாட்டி சொன்னான்.
ஆ ஆ
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு போய் கொடுத்துட்டு ஓட்டா விட்டே உக்காச்சிரு, நம்ம ரெண்டு பசங்களுக்கு 6 தவறு எப்ப செய்யறாங்களோ அப்படி இங்க வந்தா போதும் அப்படின்னு நான் சும்மா அனுப்புறேன்.
ஐயோ
நான் கட்ட தாலி அறுத்துக்கிட்டு அமிச்சேன்.
ஒரு வேலைக்கார பொண்டாட்டி தாலி அறுத்து வச்சியோ நீ வாழ.
இப்பதான் சொன்னேன், இப்பதான் சொன்னேன், பொம்பளை அடிக்கூடாது இப்பதான் சொன்னேன். ஏன் அடிப்ப? உனக்கு ஆண்மை இல்லையா?
அதானே அதானே அதானே
வீரம் இல்லையா? வசதி இல்லையா? தெருவால 10 பேரா தோத்தால 10 பேரு மாத்தா போய்.
ஓத்தால 10 பேர்
நான் ரோசுக்காரப்பா, என் பொண்டாட்டி தாலி அறுத்துன்னு அமிச்சேன். எல்லாரும் நம்மள மாரி ரோசுக்காரனா இருப்பாங்களா?
அப்ப எனக்கு ரோசம் இல்லைன்னு சொல்லாம சொல்றேன். நம்ம பாட்டுக்கு எப்போது அப்ப நீ தந்தையில மகன் ஒரு வாரத்தானோ. இப்ப நான் சொல்றேன், இந்த நாட்டுல உனக்கு இடம் இல்லை, நான் உனக்கு கடவுள் இல்லை, நீ எனக்கு மனைவி இல்லை.
என்னங்க? ஐயோ
இனிமேல் கொஞ்சம் பிச்சைக்கார நாய் எங்கேயா எங்களுக்கு பிச்சை எடுத்து வாழ்ந்துடு.
அம்மா, ஐயோ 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 ஐயோ, அம்மா அம்மா, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரை தாட்டை கட்டி வேட்டையாடி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரு.
ஐயோ பாவம்.
ஏன் கணவரை பிரிந்து எப்படி வாழ்வேன்? அம்மா ஐயோ, அட பாவி, அட சண்டாளா, நீ போய் முடியும், உனக்கு பொல்லாத நோய் வரும், உன்னால கட்ட முடியாரோ, நீ நல்லா இருப்ப, நீ நாசமா போவோம்.
நான் தான் நான் தான் எல்லா ஓட்டையும் எனக்கே போடுங்க.
நான் வைத்திருக்கிறேன். என் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டேன். என் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டேன்னு சொன்னான். ஏன் ராஜோட கை தொட்டு அடிச்ச நாள் இல்லையே. கடைக்காரா காலை வச்சு என் குடும்பத்தை பிரிச்சு.
நான் உனக்கு நல்ல தமா பண்ணிக்கிறேன்.
ஐயோ நல்லதா ஐயா, தலைவர் ஐயா எங்க கேக்குற ஐயா? நமது காப்பாட்டி கிராமத்துல இந்த கோவிலுக்கு பக்கத்துல ஓரமா ஒரு வீடு கட்டி வச்சிருக்க ஐயா. எல்லாரும் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்ப்போம்.
கோயிலுக்கு பக்கத்துல ஓரமா வீடா?
ஆமா.
எல்லாம் பெயிண்டிங்லாம் கொடுத்துட்டு சிலையை எடுத்துட்டு ஏன் சிலையை வைக்கலான்னுக்கிறாங்க.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபர சக்தி அம்மா, அம்மா மக்களை காக்கும் தெய்வமே, உன்னை போல் நானும் ஒரு பெண் தானடி அம்மா.
ஓடியாங்கம்மா, ஓடியாங்கம்மா, இறங்கி ஓடியம்மா,
பெண் என்றால் பேய் மன இறங்கும் என்று உரைப்பார்கள் அம்மா.
இறங்கலையம்மா,
நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டாரடி அம்மா.
ஏறிக்கிண்டாங்குது.
இவனை எப்படி வாரிக்கிட்டு போடியோ, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ தாயே, நீ தாண்டி பாத்துக்கடம்மா.
ஆத்தாலண்ட சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவான். இது என்னப்பா வம்பாக்குது? என் பொண்டாட்டி நகை வாங்காதுன்ட்டு நான் கட்டின தாலி அறுத்துன்னு வச்சு சொன்னேன். உங்க வீட்டுக்காரன் உன்னை அடிக்க சொன்னா, எட்டி எட்டி உதைக்க சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா. அம்மா தாயே, உனக்கு கோலாகலமா இந்த ஊர்ல திருவிழா செஞ்சாங்களே, நல்லா அந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானு. இவன் நல்லா இருப்பானா, நான் செமித்து போடுவானோ, காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானா, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
சக்தி உள்ள தெய்வமடா, உனக்கு கூலி கொடுத்தே தீருவா தீருவா தீருவா.
ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டாலே இன்னைக்கு 10ஆம் தேதி இன்னைக்கே கொடுத்துட்டு சொல்லுமா. ஏகப்பட்ட செலவுக்கு வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும்.
சிரிக்கிறீங்களா?
எப்படியும் இந்த மாசம் 20,000 தேவைப்படுன்னு நினைக்கிறேன்.
வட்டிக்கு 10 பைசா வட்டி வாங்கிக்கிறேன்.
வேணா சாமி, எனக்கு வேணாமா, வேணா வேணா. ஆத்தா உன்னை சொல்லி கூகுள் பிளே நம்பர் அனுப்புறேன், கூகுள் பிளேல அனுப்ப சொல்றியா? ஆத்தா ஆத்தா எப்ப நான் கூலி கொடுக்கட்டுமா எனக்கு?
பாவி
நாடகம் முடிஞ்ச உடனே தலைவர் ஐயாவனை சொல்லி அம்போகத்தை கொடுக்க ஏற்பாடு பண்ணு.
தங்கமான தலைவர், நான் குறையே வைக்க மாட்டாரா நம்மளுக்கு. என் பக்கத்துல பிடிக்காத பாவி எப்படிக்கிற மாதிரி துண்டு போட்டு தோல மாட்டோம், எதிர் விட்டு போட மாட்டோம்.
நான் கூட குறைய வைக்கிறேன். எதிர்விட்டு மாலை எத்து போய் அடிச்சு கீச்சிடுங்க.
ஐயோ என் பக்கத்துல இருக்கிற பாவி தண்டால சாதிக்கிற போட பாவி.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
ஐயோ தெய்வடாடி. ஐயோ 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 அம்மா அம்மா. தாயார் வயிறறிய வாழ மகளை ஒரு காலை என்று உரைப்பார்களே அம்மா என பெற்றவளே. நான் எந்த நேரத்தில் என் தாயுடைய வயிற்று நான் கரு தரித்தேனோ, நான் எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறந்தனடி அம்மா. அம்மா நான் யாரும் இல்லாத அனாதையாக இருக்கிறேன் அம்மா. என்னை முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தந்திய மனதறிய துணை ரெண்டு தாடசங்க என்னை 10 மாதம் சுமந்து அந்த எவரோடு போராடி பெற்றெடுத்த அம்மா. நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் அம்மா. ஐயா அம்மா, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா. நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என்ன பெற்றவளே அம்மா. இந்த பாவி படத்தை பாருங்க அம்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இந்த பாவத்தை நான் செய்திருந்தேன் அம்மா.
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் எந்த நேரத்துல இந்த பாவில பெண்ணா பிறந்தேனோ, நான் பெற்ற பாவி அடிக்கிறேன் அம்மா.
எறும்பு அண்டாம துசும்பு சேராம திட்டுக்கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாடு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா,
அம்மா ஐயா நான் கலங்கி இந்த பாவிக்கு துணைவி அம்மா.
அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என்ன பெற்ற அம்மா
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி ஆட்டஞ்சா சொல்லி கொடுத்தேன்.
ஐயா
நாடம் கொடு கொடுச்சி எள்ளு சோறு பொங்கி கொடுத்தேன். களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன்.
அம்மா
திருவாடு சேர்த்து வச்சு புல்லொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிற்பேன்.
தாயி
அம்மா கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிற்பேன்.
தாயி
காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள களத்தில் நீ எத்தை ஊருக்கு சொல்லி வைப்பேன்.
ஐயா
தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர சும்மா.
நீ எங்க இருக்கிறாய் அம்மா?
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு. துன்ப வந்த போதும் அதை துடைப்பவதாறு. கலங்கும் போது சேரு, இது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு. அந்த பொண்ணும் மாறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? மண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னனின் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே.
மாணிக்கட்ட பாயிடு.
மாறி மாறி போகும் இது தேரு போகும் வீதி. வாரி வாரி தூத்தும் இனி யாரு உனக்கு நாதி? பாச வைத்ததானே நீ பயிரை காத்த வேலி. பயிரை காத்த போதும் என் படையை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, என் பணியை தீர்த்திடுமா?
ஐயா
உன்னுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னனி பேரு வானத்தை போல மனம் படைத்த என்னவனே, துளியை போல குணம் படைத்த என்னவனே, மஞ்சளிலே சிறு நூல் எடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னனின் பேரு வானத்தை போல மனம் படைத்த என்னவனே, துளியை போல குணம் படைத்த தென்னவனே.
ஐயா அம்மா, என பெற்றவளே, அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பதற்கு இந்த பாவிக்கு தாய் கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு சொந்தம். திக்கற்றவர்களுக்கு தெய்வந்தான் துணை என்று உரைப்பார்களே மகவாய் மாறி அம்மா. அப்பா, என்ன பாவத்தை செய்தேன் என்று இந்த பாவிக்கு நிலையை கொடுக்க வேண்டும். பட்ட காலிலே படம் கெட்ட கொடியை கெடும் என்று உரைப்பார்களே தாய். வந்தவரை வாழ வைக்க சத்தம் வைக்கிற நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலோ நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவை அம்மா. நான் பட துயரத்தைய துன்பத்தை யாரிடம் சொல்லுவம்மா?
இந்த இனிவெளியிலே நம் மரக்குணம் கிராமம் சேர்ந்த நம் ஆலய முருகர் பெருமானுடைய ஆலய தர்மகத்தா நம் திருவாளர் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் தீவிர ரசிகர் அண்ணன் எங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணன் நம் மணிவண்ணன் ஐயா அவர்கள் இங்கே எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாயும், எங்களுடைய நாடக மன்றத்தின் கோடையடி பிரதக சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாயும், அடியேனுக்காக ரூபாய் 100 ரூபாயும், எங்களுடைய நாடக மன்றத்தின் மிக சிறந்த முறையில் கதாநாயகன் வில்லம் பண்ண பல வேடங்களை சிறப்பாக ஏற்றி நடக்கூடிய கோட்டுப்பட்டி கிராம சேர்ந்த எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாயும், தம்பி பூவரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்டவா, என்ன பாவத்தை செய்தேன் ஆண்டவா? இனி என் கணவர் முகத்தை நான் பார்க்க முடியாதா இறைவா? காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையிலே
காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையுதையே மனசு முன்னாலே.
கரையிலே மனசு நான் காத்திருந்தேன்.
கண்ணாக உண்டாகும். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்து ஓடும் தண்ணீர் ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீர் எனக்கென்ன ராசாவே கண்ணீர். உன்னாலே போகாது. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.